இந்த உலக புகழ் பெற்ற jallikattu விழாவிற்கு மேலும் வரலாற்று சிறப்புமிக்க பெருமை சேர்த்து தந்த மாண்புமிகு தமிழக அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாலமேடு கிராம பொது மகாசுவாமி மடத்து கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் களத்திற்கு வருகை தந்து விட்டார்கள். வாடிவாசல காலையை கொஞ்சம் தயாரா வச்சுக்கோங்க. காலையை உட்கார கொஞ்சம் தயாரா வச்சுக்கோங்க.
உலக புகழ் பாலமேடு ஜல்லிக்கட்டிற்கு வருகை தந்துள்ள தமிழக அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என பாலமேடு கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
வீரர்கள் வரலாம்ப்பா. இப்ப வாடிக்கு வந்துருப்பா, வீரர்கள் வாடிக்கு வந்துருங்க. வாடிக்கு வந்துருங்க, வாடிக்கு வந்துருங்க வீரர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு
இந்த வரலாற்று சிறப்புமிக்க பாலமேடு ஜல்லிக்கட்டிற்கு மேலும் வரலாற்று சிறப்புமிக்க பெருமை சேர்த்து தந்த மாண்புமிகு தமிழக அரசின் துணை முதலமைச்சர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும்
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இதோ வாடிவாசலுக்கு வருகை தருகிறார்கள். வீரர்கள் கொஞ்சம் வந்துருங்க, வாடிவாசலுக்கு வந்துருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உலக புகழ் பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டிற்கு வரலாற்று சிறப்புமிக்க பெருமை சேர்த்து வந்துள்ள எங்களது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வாடிக்கிட்டு வந்துடலாம். தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறையை உலகளவில் கொண்டு சென்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை தற்போது இந்த உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்தார்கள்.